மீனு சோனு குருவி. ஒரு அழகான காட்டுக்குள்ள மீனு சோனுன்னு ரெண்டு குருவிங்க ஒன்னா வாழ்ந்துட்டு வந்தாங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் கூடு இல்லாததுனால மீனு சோனுவை பார்த்து சொல்லிச்சான்,
என்னங்க, நம்ம சீக்கிரமா ஒரு கூடு கட்டி சந்தோஷமா வாழணுங்க.
ஆமா ஆமா, நீ சொல்றது சரிதான். சீக்கிரமா கூடு கட்ட இடம் பார்க்கலாம்.
இவங்க இப்படி பேசிக்கிட்டே பறந்து போனாங்க. போற வழியில ஒரு காகத்தை பார்த்தாங்க. காகம் குருவிங்களை பார்த்ததும் பேச ஆரம்பிச்சிச்சு.
மீனு சோனு எப்படி இருக்கீங்க? பார்த்து ரொம்ப நாளாச்சு.
நாங்க நல்லா இருக்கோம் காகமே, நீ எப்படி இருக்க?
நானும் நல்லா இருக்கேன்ப்பா. அதுவும் அந்த காட்டு பக்கத்துல தான் என் வீடு இருக்கு. வாங்களேன், போயிட்டு வரலாம்.
இல்ல இல்ல, நாங்களும் கூடு கட்ட பாத்துட்டு இருக்கோம்.
என் வீடு சும்மாதான் இருக்கு. வேணும்னா என் வீடை நீங்க எடுத்துக்கோங்க.
ஆஹா, காகம் தானா வந்து நமக்கு உதவி செய்து நம்ம அந்த வீட்டை எடுத்துக்கலாங்க.
சரி மீனு, வா போய் பார்க்கலாம்.
இப்படி சொல்லி மூணு பேரும் காகத்தோட வீட்டுக்கு போனாங்க. வீடை பார்த்ததும் சோனு சொல்லிச்சான்,
அடடா, இந்த வீடு என்ன இவ்ளோ பெருசா இருக்கு.
ஆமாங்க, நமக்கு இந்த வீடு போதுமானதா இருக்கும். ரொம்ப அழகா இருக்குல்ல?
நீங்க சந்தோஷமா வீட பாத்துக்கிட்டு இருங்க, நான் இதோ வந்துடுறேன்
அப்படின்னு சொல்லிட்டு பறந்து போச்சு காகம். மீனும் சோனுவும் வீடை சுத்தி பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டாங்க. கொஞ்ச தூரத்துல ஒரு மரத்துல இருந்த சோனா குருவி மீனு குருவியும் சோனு குருவியும் சந்தோஷப்படுறத பார்த்துச்சு. உடனே அந்த சோனா குருவி தனக்குள்ளே நினைச்சுக்கிட்டான்,
அடடா, இந்த காகத்துக்கிட்ட மறுபடியும் ரெண்டு குருவிங்க வந்து மாட்டிக்கிச்சே, இதை எப்படியாச்சும் காப்பாத்தணும்.
அங்கிருந்து பறந்து போன காகம் ஒரு கழுகு கிட்ட போச்சு.
கழுகு ராஜா, இன்னைக்கு ரெண்டு குருவிங்க வசமா மாட்டிக்கிச்சு. உங்களுக்கு உணவு ரெடி, வாங்க. நீ 3 நாளா எனக்கு உணவே கொடுக்கல. இன்னைக்கு உணவு இல்லைன்னா நீ அவ்வளோதான். இல்ல கழுகு ராஜா, நிஜமாவே ரெண்டு கொழுத்த சிட்டுக்குருவிங்க என்கிட்ட மாட்டி இருக்கு. வந்து பாருங்க, அசந்து போயிடுவீங்க. ஏதோ சொல்ற, நானும் வரேன்.
அப்புறம் கழுகு ராஜாவும் காகமும் சேர்ந்து காகத்தோட வீட்டுக்கு போக கிளம்புனாங்க. அதே சமயத்துல மீனு சோனு கிட்ட சொல்லுச்சு,
என்னங்க, நாம வீடு கட்டாமலேயே நமக்கு அழகான வீடு கிடைச்சிருக்குல்லங்க.
இவங்க பேசிட்டு இருக்கும்போதே எதிர் வீட்டு சோனா குருவி வந்துச்சு. அந்த சோனா குருவி மீனு குருவி சோனு குருவிய பார்த்து சொல்லுச்சா,
இங்கிருந்து சீக்கிரம் போலாம், வாங்க வாங்க. நீ யாரு? எதுக்கு எங்களை வெளியே கூப்பிடுற? உங்களை மாதிரி நிறைய பேரை அந்த காகம் ஏமாத்துது. அதோ பாருங்க என் வீடு. அந்த வீட்ல இருந்து பார்த்தா இங்க நடக்கிறதெல்லாம் தெரியும். அந்த காகம் ஒரு கழுகுக்கு இரையாக்கத்தான் இங்க உங்களை கூட்டிட்டு வந்திருக்கு. தயவு செய்து என் கூட என் வீட்டுக்கு வாங்க. அப்பதான் உங்களால உயிர் பிழைக்க முடியும். இல்ல இல்ல, உனக்கு பொறாம. எங்களுக்கு இவ்ளோ பெரிய வீடு கிடைச்சிருக்குன்ற பொறாமையில நீ ஏதோ உளர்ற. சரி, நீங்க அப்படியே வச்சுக்கோங்க. ஆனா நான் பக்கத்து வீட்டுக்காரங்க தானே, எங்க வீட்ல வந்து ஒரு கப் காஃபி குடிக்கலாமே. அக்கம் பக்கத்துக்காரங்க கிட்ட நட்பா இருக்கிறது சந்தோஷம் தானே. சரி வாங்க, அப்போ வாங்க போலாம்.
மூணு குருவிங்களும் சேர்ந்து சோனா குருவி வீட்டுக்கு போனாங்க. அந்த சமயத்துல காகமும் கழுகு ராஜாவும் காகத்தோட வீட்டுக்கு வந்தாங்க. வீட்டுல குருவி இல்லாததை பார்த்த கழுகு கோபத்தோட காகத்தை பார்த்து சொல்லிச்சான்,
குருவியே இல்ல, நீ என்ன மறுபடியும் ஏமாத்திட்ட இல்ல? இல்லங்க கழுகு ராஜாவே, சத்தியமா நான் ரெண்டு குருவிங்களை கூட்டிட்டு வந்தேன்.
இத கேட்ட காகம் காகத்தை கழுகு அடி அடின்னு அடிச்சுச்சான். அடிச்சுக்கிட்டு கழுகு அங்கிருந்து பறந்து போச்சு. இதெல்லாம் எதிர் வீட்டு ஜன்னல் வழியா பார்த்துட்டு இருந்துச்சான் சோனு குருவியும் மீனு குருவியும்.
ஐயையோ, இந்த காகத்தை நம்பியா நம்ம வந்தோம். இந்நேரம் நம்ம அந்த வீட்டுல இருந்தா நமக்கு என்ன ஆயிருக்கும்?
ஆமாங்க, எல்லாம் என் தப்புதாங்க. நான் தான் உங்களை இங்க கூட்டிட்டு வந்தேன். இந்நேரம் சோனா குருவி இல்லைன்னா நமக்கு என்ன ஆயிருக்கும்? ஒன்னும் பயப்படாதீங்க, இப்பதான் எல்லாம் சரியாயிடுச்சுல்ல. அந்த காகம் யாருன்னு உங்களுக்கு புரிஞ்சிடுச்சுல்ல. இனிமே நீங்களே உங்களுக்கான வழியை தேடிக்கோங்க. யாராச்சும் உதவி பண்றேன்னு சொன்னா அதை கண்மூடித்தனமா நம்பாதீங்க.
இதை கேட்ட மீனு குருவியும் சோனு குருவியும் தங்களோட தப்ப புரிஞ்சுக்கிட்டு ரொம்ப வருத்தப்பட்டாங்க. இனிமே யாரையும் கண்மூடித்தனமா நம்ப கூடாதுன்னு தங்களுக்குள்ள உறுதிமொழி எடுத்துக்கொண்டாங்க.